வணக்கம். PKN செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. அம்பேத்கரின் 134வது பிறந்த நாளை முன்னிட்டு திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். சென்னை திருவொற்றியூர் டோல்கேட் அருகே டாக்டர் பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கரின் 134வது பிறந்த நாளை முன்னிட்டு திராவிட முன்னேற்றக் கழகம் தாங்கல் தியாகராயபுரம் 14வது மாவட்ட கழகம் சார்பில் அண்ணல் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து திமுகவினர் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்நிகழ்வில் திமுகவின் மூத்த நிர்வாகி ராமநாதன், 14வது வட்டக்கழக செயலாளர் கார்த்திகேயன், தலைமை கழக பேச்சாளர் எழும்பூர் கோபி, பத்மநாபன், செல்வம், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எதிராகவும் ஜாதிகளின் பெயரால் நடக்கும் சமூக அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடி
ஒரே நிமிஷம்.
ஒடுக்கப்பட்டவர்களுடைய சமத்துவத்திற்காகவும் வாழ்நாள் எல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை ஊட்டிய நம் அரசியல் அமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் ஜாதி வேறுபாடுகள் எதுவும் இல்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்று சக மனிதர்களை ஜாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம்.